இந்த பூமியை உருவாக்கியவர் கடவுள் என்று ஒருவர் இருந்திருந்தால் அவர் தான் உருவாக்கிய அனைத்து படைப்புகளையும் ஒரு மீள்பார்வை செய்து எந்த உயிரினமானது சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்று ஏதாவது ஒரு மார்க் போட்டார் அப்படின்னா இருக்கிறதுலே கடைசியா வரப்போற உயிரினமாக மனித குலம் என்பது இருக்கும். இதை நீங்க ஆணித்தரமா சொல்லலாம். என்றைக்கு ஒரு மனிதனானவன் இன்னொரு மனிதனை நோக்கி துப்பாக்கியை நீட்டினானோ, என்றைக்கு முதன் முதலாக இந்த பூமியில் ஒரு அணுகுண்டானது கண்டுபிடிக்கப்பட்டதோ, அன்றைக்கே இந்த பூமியில் வாழ்கின்ற தகுதியை பூமியில் இருக்கின்ற மனிதர்களாகிய நாம் இழந்துவிட்டோம். இந்த பூமி என்பது பல்வேறு உயிர்கள் வந்து வாழ்கின்ற அனுபவித்து போகின்ற ஒரு இடமாக இருக்கும் பொழுது எல்லா உயிர்களும் இந்த பூமிக்கு ஏதாவது ஒன்றை தொடர்ச்சியாக பங்களித்துக் கொண்டே இருக்கும் பொழுது பூமியில் மனிதர்களாகிய நாம் மட்டும் முழுக்க முழுக்க ஒரு கன்சியூமராக முழுக்க முழுக்க இதை அனுபவிப்பவர்களாக இருக்கிறோமே தவிர காலப்போக்கில் நம்முடைய கடமை என்ன, அதாவது வேறு எந்த உயிரினத்துக்கும் வாய்க்காத மற்ற உயிரினங்களை பற்றி புரிந்து கொள்கின்ற ஒரு அறிவானது அல்லது அந்த உயிரினங்கள் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று செயல்படுகின்றன என்பதை பற்றி அறிந்து கொள்கின்ற ஒரு அறிவானது, காலப்போக்கில் கடத்துகின்ற ஒரு அறிவானது இந்த பூமியில் மனித குலத்துக்கு மட்டுமே இருக்கிறது. ஒரு உயர்ந்த நிலையில் நாம் இருக்கும் பொழுது நாம் நம்மை தாண்டி பிற உயிர்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பொறுப்பானது ரொம்ப அதிகமாக மனிதனுக்கு இருக்கிறது. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, மனிதனுக்கு எதிரியாக இன்னொரு மனிதனே அமைகிறான். நமக்கு பூமியில் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய வல்லமை இந்த பூமிக்கு இருக்கிறது. ஆனால் மனிதனுக்கு இருக்கின்ற ஆசைகள் அனைத்தையும் தீர்த்து கொள்ள முயலும் பொழுது இந்த பூமியானது அதை கொடுக்க முடியாமல் தள்ளாடுகிறது, தடுமாறுகிறது. எந்த அளவுக்கு தள்ளாடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ச்சியாக பூமிக்கு உள்ளே புதைத்து வைக்கப்பட்ட நேற்று இன்று அல்ல, பல மில்லியன் வருடங்களாக நேரம் எடுத்துக்கொண்டு பூமி ஒவ்வொரு லேயரா உள்ள வைத்திருக்கிறத நாம மிக குறைவான வருடங்களில் எடுத்து வெளியே போட்டுருவோம் எல்லாத்தையும். உதாரணத்துக்கு கிரவுண்ட் வாட்டர் லெவல் நமக்கு ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னால குடிதண்ணி பஞ்சம் வரும் அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பெருநகரங்கள் எல்லாவற்றிலும் பார்த்தீர்கள் என்றால் அந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டர் பெல்ட் அப்படிங்கிறதே சுத்தமாக நம்ம பண்ணிட்டோம். தொடர்ச்சியாக போர் போட்டுக்கிட்டே இருக்கோம், தொடர்ச்சியாக நீரை வெளியே எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த ரெப்ளனிஷ் பண்றது, அதாவது திரும்ப நீரை உள்ளே அனுப்புவது என்பது நிகழ்வதே கிடையாது. எல்லா தலைமுறைகளையும் விட கடந்த ஒரு 7-8 தலைமுறைகளில் நம்முடைய கன்சியூமரிசம் என்பது மிக அளவில் இருக்கின்ற காரணத்தால் வாட்டர் லெவல் நிறைய இடத்துல ரொம்ப லோவாக இருக்கு. வெளியே தண்ணி எடுத்து போடும்பொழுது பூமியிலிருந்து நோண்டி இருக்கின்ற பல விஷயங்களை வெளியே எடுத்து போடும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு நீண்ட கால அளவில் பூமியின் மீதே அந்த அச்சு மீதே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வல்லது. நீங்க இந்த படத்துல பாக்குறது ஒரு சின்ன ஸ்டடி. இது பின்னால பிளஸ் அண்ட் மைனஸ் நீங்க ஆர்குமெண்ட்லாம் இருக்கு. பட் ஒரு சைஸ் ஆஃப் இம்பாக்ட் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த ஸ்டடி நான் சொல்றேன். இப்போ நீங்க நிறைய விஷயத்தை எடுத்து வெளியே பண்ணி கன்சியூமரிசம் நிறைய ஆகி இது போன்ற விஷயங்கள் மாறும்போது, சுற்றுச்சூழல் மாறும்போது இந்த அச்சுமே மாறும். இந்த அச்சு மாறும்போது அதுவுமே அந்த அயனாம்சம் என்ற கணக்கை ஓரளவுக்கு பாதிக்கும் நண்பர்களே.